மகா பரிசுத்த ஜெபமாலை மாதா வணக்க மாதம் ஐந்தாம் நாள். அர்ச்சிஷ்ட லூயிஸ் மரி தே மோன்ஃபோர்ட் எழுதிய ஜெபமாலை ரகசியம் என்ற நூலிலிருந்து ஒரு சிறு தியான பகுதி. ரோஜா மலர் நான்கு. முத்தி பெயர் பெற்ற ஆலன் ரோச். அர்ச்சிஷ்ட சாமிநாதர் ஜெபமாலை பக்தி சபையை நிறுவிய ஒரு நூற்றாண்டு வரை ஜெபமாலையின் மீது ஆதியிலிருந்த ஊக்கம் காணப்பட்டது. அதன் பின் அது மறக்கப்பட்டு புதைபட்டு போயிற்று. இது பற்றி ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஏனென்றால் எல்லா காரியங்களும் மிகவும் பரிசுத்தமானவை உட்பட அதிலும் அவை மனித சுயாதீனத்திற்கு விடப்பட்டிருந்தால் அவைகள் மாறத்தான் செய்கின்றன. பசாசின் தீய திட்டங்களும் அவனுடைய பொறாமையும் ஜெபமாலையை மக்கள் கைவிட்டதற்கான பெரும் காரணமாக இருந்தன என்பதில் ஐயமே இல்லை. இதனால் ஜெபமாலையின் வழியாக உலகில் பொழியப்பட்ட சர்வேசனை வரப்பிரசாதங்கள் தடைப்பட்டன. ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சர்வேஸ்வரன் ஐரோப்பா முழுவதையும் மிக பயங்கரமான கொள்ளை நோயால் தண்டித்தார். அதுபோல் கொடிய கொள்ளை நோய் எங்கும் கண்டதில்லை. கிழக்கிலிருந்து ஆரம்பமாகி Italy, Germany, France, Poland, Hungary நாடுகளில் அது பரவியது. எங்கெல்லாம் அது பரவியதோ அங்கெல்லாம் அழிவை கொண்டு வந்தது. தன் கதையை சொல்ல நூற்றில் ஒருவன் முதலாய் விடப்படவில்லை. இக்கொள்ளை நோய் பரவிய மூன்று ஆண்டுகளாக பெரிய நகரங்களும் சிறிய பட்டணங்களும் கிராமங்களும் துறவற மடங்களும் ஏறக்குறைய வசிப்பாரற்று காலியாக கிடந்தன. இந்த வாதனை முடியவும் ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் பிளாஜெல்லாந்தஸ் என்கிற பதித போதனையும் ஒரு பெரிய பிரிவினையும் ஏற்பட்டன. பிளாஜெல்லாந்தஸ் என்கிற பதிதம் என்றால் என்ன? பிளாஜெல்லாந்தஸ் என்கிற பதிதம் பாவங்களுக்காக தங்களையே பகிரங்கமாய் சாட்டிகளால் அடித்துக் கொள்பவர்களின் கூட்டம் இது. தேவதுரிய அனுமானங்கள் தேவையில்லை என்று இவர்கள் கூறினர். ஒருவருக்கு ஒருவர் பாவப்பொருத்தல் அளித்துக் கொண்டனர். இப்பதிதம் பதினான்காம் நூற்றாண்டில் ஆரம்பித்து பதினைந்தாம் நூற்றாண்டு வரை இருந்தது. தேவ இரக்கத்தால் இந்த துன்பங்கள் முடிந்த பின் தேவதாய் முத்தி பெற்ற ஆலனிடம் பரிசுத்த ஜெபமாலை பக்தி சபையை புதுப்பித்து நடத்தும்படி கூறினார்கள். முத்தி பெற்ற ஆலன் பிரிட்டனி தேசத்தில் தினான் மாநிலத்தில் உள்ள சாமிநாதர் சபையை சார்ந்த குரு.
இவர் ஒரு சிறந்த வேதசாஸ்திர வல்லுனர்.
பிரசங்கம் செய்வதில் பெரும் புகழ் பெற்றவர். தேவதாய் இவரை இவ்வலுவலுக்காக தெரிந்து கொண்ட காரணம், இந்த மாநிலத்தில்தான் முதல் முதல் ஜெபமாலை பக்தி சபை தோற்றுவிக்கப்பட்டது. அம்மாநிலத்தில் உள்ள சாமிநாதர் சபை உறுப்பினர் ஒருவரே அப்பக்தியை மீண்டும் நிலைநாட்டும் பேறு பெறுவது தகுதியுமாயிருந்தது.
ஆயிரத்தி நானூற்றி அறுபதாம் ஆண்டில் நமது ஆண்டவரிடமிருந்து ஒரு தனியான எச்சரிப்பை பெற்ற பின்னர் முத்துப்பேறு பெற்ற ஆலன் இவ்வலுவலை மேற்கொண்டார். இச்செய்தியை தாம் பெற்றுக்கொண்ட வகையை முத்துப்பேறு பெற்ற ஆலனே கீழ்வருமாறு கூறுகின்றார். ஒரு நாள் அவர் திவ்ய பலி பூசை செய்து கொண்டிருந்தார். ஜெபமாலை பற்றி பிரசங்கிக்க அவரை தூண்டும்படி நமது ஆண்டவர் திவ்ய அப்பத்தில் இருந்தபடியே அவருடன் பேசினார். இவ்வளவு சீக்கிரத்தில் நீ என்னை மீண்டும் சிலுவையில் அறைவது ஏன் என்ற குரல் கேட்டு முத்துப்பேறு பெற்ற ஆலன் திடுக்குற்றார். ஆண்டவரே, என்ன சொல்லுகின்றீர் என்று கேட்டார். ஆலன், முன்பு ஒரு தடவை நீ உன் பாவங்களால் என்னை சிலுவையில் அறைந்தாய். உன் பாவங்களால் என் பிதா மனம் நோவதை விட மீண்டும் நான் சிலுவையில் அறையப்படவே விரும்புவேன். ஆனால் நீ இப்போது என்னை மறுபடியும் சிலுவையில் அறைகின்றாய். ஏனென்றால் என் பரிசுத்த மாதாவின் ஜெபமாலை பிரசங்கிக்க உன்னிடம் போதிய அறிவும் கல்வியும் உள்ளன. ஆயினும் நீ அதை செய்யவில்லை. நீ இதை மட்டும் செய்வாயானால் அநேக ஆன்மாக்களுக்கு நல்வழி காட்டி அவர்களை பாவத்தில் விழாமல் சரியான பாதையில் நடக்கச் செய்ய முடியும். ஆனால் நீ அவ்வாறு செய்யாததால் அவர்கள் செய்யும் பாவங்களுக்கு நீயே பொறுப்பாளியாகிறாய் என்று கூறினார். முத்துப்பேறு பெற்ற ஆலன் இடைவிடாமல் ஜெபமாலையை பிரசங்கிக்க தீர்மானம் செய்ய வைத்தது நமது ஆண்டவர் அவர் மீது சுமத்திய பயங்கரமான குற்றச்சாட்டே. மேலும் தேவதாயும் அவருடன் பேசி அவர் ஜெபமாலை பற்றி பிரசங்கிக்கும்படி தூண்டினார்கள். தேவமாதா அவரை பார்த்து, உன் வாலிப பருவத்தில் நீ ஒரு பெரிய பாவியாக இருந்தாய். ஆனால் நீ மனம் திரும்பும் வரத்தை என் திவ்யகுமாரிடமிருந்து நான் உனக்கு பெற்று தந்தேன். உன்னை மீட்க எல்லா வகையான துன்பங்களையும் அனுபவிக்க நான் விரும்பியிருப்பேன். அப்படி முடிந்திருக்குமானால்,
ஏனென்றால் மனந்திரும்பிய பாவிகள் என் மகிமையாயிருக்கிறார்கள்.
நீ என் ஜெபமாலையை எல்லா இடங்களிலும் எடுத்து சொல்ல தகுதியாகும்படியும் அதிக துன்பங்களை நான் பட்டிருப்பேன் என்றார்கள். மேலும் அச்ச சாமிநாதரும் முத்துப்பேறு பெற்ற ஆலனுக்கு தோன்றி தம் ஊழியத்தால் அடைய பெற்ற பெரிய நன்மைகளை எடுத்துச் சொன்னார். தாம் இடைவிடாமல் ஜெபமாலை பிரசங்கித்ததாகவும் அவருடைய போதனைகள் பெரிய நற்கனிகளை விளைவித்ததாகவும் அவர் பிரசங்கம் செய்யும் போது அநேகர் மனம் திரும்பியதாகவும் கூறினார். ஜெபமாலையை நான் பிரசங்கித்ததால் வந்த ஆச்சரியமான பலன்களை பார். நீயும் தேவமாதாவை நேசிக்கும் எல்லோரும் அவ்வாறே செய்ய வேண்டும். ஜெபமாலையை சொல்லி அதன் வழியாக புண்ணியங்களை பற்றிய உண்மையான அறிவை எல்லா மக்களும் அடைந்து கொள்ளுமாறு ஜெபமாலையை போதிக்க வேண்டும் என்று கூறினார். அச்சிஷ்ட சாமிநாதர் ஜெபமாலை பக்தியை எவ்வாறு நிறுவினார் என்றும் முத்துப்பேறு பெற்ற ஆலன் ரோச் எவ்வாறு அதனை புதுப்பித்தார் என்றும் சுருக்கமாக இதுவரை பார்த்தோம். அச்சிஷ்ட லூயிஸ் மரிய தி மோன்ஃபோர்ட்டே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மகாபரிசுத்த ஜெபமாலை ராக்கினியே வாழ்க.